அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம் மணமகள் பயோடேட்டா.
இதுதான் கல்லறையோட கதவு. இது திறக்க ஈஸியா தான் இருக்கும்.
ஜாதி செங்குந்த முதலியார். பெயர் யசோதா. வயது 38. படிப்பு எம்காம்.
வெடிக்க வச்சே திறந்திருக்கானுங்க. அங்கேயே நில்லுங்க.
ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை.
இது ரொம்ப ஆபத்தானது.
லக்கணம் கடகம். நிறம் சிகப்பு. உயரம் 5.5. எடை 55. தந்தை ஓய்வு. தாய் குடும்பத் தலைவி.
நான் தான் சொன்னேன்ல, நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல.
உடன் பிறந்தவர் அக்கா இருவர். திருமணமாகிவிட்டது.
ஒன்னு சும்மா விட மாட்டேன்.
சொந்த வீடு இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு
எப்படி அங்க வரணும்னு எனக்கு வழியை காட்டுங்க. சிம்சோ.
திருப்பூர், கோவை, ஈரோடு மாவட்ட பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம் தொடர்பு கொள்ளவும்.